அனைவருக்கும் வணக்கம். Tamil vel cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் மசாலா தாங்க பார்க்க போகிறோம். வீட்டிலேயே சுலபமான முறையில் மட்டன் மசாலா எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க இன்னைக்கு மட்டன் மசாலா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. நூற்றம்பது கிராம் மல்லி எடுத்துருக்கிறேன். தனியாக நூற்றம்பது கிராம் மல்லியை நல்லா வறுத்துருங்க. தீ குறைவாகவே இருக்கட்டும், நல்லா வறுத்துருங்க. அந்த மல்லியோட வாசனை வரும். அந்த சமயத்தில் எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா வறுத்துருங்க. நல்லா மல்லியை வறுத்து எடுத்துட்டாச்சு. இப்போ திரும்ப அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. பத்து கிராம் மிளகு சேர்த்துக்கோங்க. பத்து கிராம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பத்து கிராம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அஞ்சு கிராம் கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்பில் அந்த மேலே இருக்க மொட்டு உடையாமல் இருக்க கிராம்பாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெண்டு கிராம் கல்பாசி சேர்த்துக்கோங்க. அஞ்சு கிராம் பட்டை சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. அஞ்சு கிராம் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பத்து கிராம் கசகசா சேர்த்துக்கோங்க. ஆறு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஜாதிபத்திரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மராத்தி முக்கு சேர்த்துக்கோங்க. நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. தீ குறைவாகவே இருக்கட்டும், இல்லாட்டி கருகி போயிடும். மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா தண்ணியில் அலசி உலர்த்தி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். அந்த கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. இதுவும் நல்ல ஒரு வாடை வருங்க வறுபட்ட உடனே. அந்த சமயத்தில் எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கோங்க. இப்போ இப்போ எண்பது கிராம் பட்டை வத்தல் எடுத்துருக்குறோம். நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. எண்பது கிராம் பட்டை வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா ஆறட்டும். இப்போ சூடாக இருக்கும், எல்லாம் நல்லா ஆறினோன்னே தான் அரைக்கணும். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம வீட்டிலே தான் அரைக்க போகிறோம். நிறையா இருக்குங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பதத்துக்கு வந்துடுங்க. பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ட்ரேயில் அந்த மாதிரி ஆற வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. மஞ்சள் நம்ம சேர்க்கலை, மஞ்சள் பொடி தனியாக சேர்க்கறதுனால மஞ்சள் இதில் நம்ம சேர்க்கலைங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான மட்டன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.